செல்லக்குட்டீஸ், இந்த பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் மேம்க்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன். பின்வரும் பத்தியை படித்து பார்த்து அதனை தொடர்ந்து வரும் வினாக்களுக்கு ஏற்ற விடையை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். சிற்பங்களை அவற்றின் உருவ அமைப்பு அடிப்படையில் முழு உருவச் சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்களை முழு உருவ சிற்பங்கள் என்று கூறலாம். அதாவது அந்த அப்பியரன்ஸ் வந்து கரெக்டாக தெரியறத வந்து முழு உருவ சிற்பங்கள் என்று கூறலாம். அவ்வாறின்றி, அது போல் இல்லாமல், அவ்வாறின்றின்னு என்ன அர்த்தம்? அது போல இல்லாமல் முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் தெரியும், பேக் சைடு தெரியாது. அப்படிப்பட்ட சிற்பங்களை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? புடைப்பு சிற்பங்கள். இத்தகு சிற்பங்களை அரண்மனைகள், கோவில்கள் போன்ற இடங்களில் காணலாம். குறிப்பாக கோயிலில் தரைப்பகுதி, கோபுரம், தூண்கள், நுழைவாயில்கள், சுவர்களின் வெளிப்புறங்கள் என எல்லா இடங்களிலும் புடைப்புச் சிற்பங்களை பார்க்க முடிகிறது. தெய்வ உருவங்கள், இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், முழு வடிவ உருவங்கள் என நான்கு நிலைகளில் உலோகத்தினாலும் கல்லினாலும் சிற்பங்கள் அமைக்கப்படுகின்றன. சிற்ப இலக்கண மரபை பின்பற்றி கலை நயத்துடனும் மிகுந்த தேர்ச்சியுடனும் சிற்பிகள் சிற்பங்களை வடிவமைக்கின்றனர். அதனால் அவர்களை கற்கவிஞர்கள் என்று சிறப்பிக்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கொஸ்டினுக்கு வாங்க. சிற்பங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? சிற்பங்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? சிற்பங்கள் அவற்றின் உருவ அமைப்பு அடிப்படையில் முழு உருவ சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் என இரண்டாக பிரிக்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. அப்போ இரண்டாக பிரிக்கலாம். இரண்டு டிக் பண்ணிக்கோங்க. சிற்பத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை என்னன்னு சொல்லியிருக்காங்க? முன்பகுதி மட்டும் தெரியுறது, உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரிஞ்சதுன்னா அதை வந்து என்ன சிற்பம் சொன்னாங்க? முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்களை முழு உருவ சிற்பங்கள். அவ்வாறின்றி முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள். என்ன சிற்பங்கள் சொல்கிறாங்கம்மா? புடைப்பு சிற்பங்கள் என அழைக்கப்படுறாங்க. சிற்பங்கள் இவ்விடங்களில் காணப்படும். எங்கெல்லாம் காணப்படுது? கோவில், அரண்மனைகளில். நம்ம பார்த்தோம், இங்கேயே பார்த்தோம் பாருங்க. கோவில், அரண்மனைகள் போன்ற இடங்களில் காணப்படுது சிற்பங்கள். அடுத்து, எவற்றால் சிற்பங்கள் வடிவமைக்கப்படுகின்றன? சிற்பங்கள் எவற்றால் வடிவமைக்கப்படுகின்றன? புடைப்பு சிற்பங்கள், தெய்வ சிற்பங்கள் இருக்கா? இப்படி தேடுங்க, படித்து பாருங்க.
இங்கே இருக்கு பாருங்கள். 4 நிலைகளில் உலோகத்தினாலும் கல்லினாலும் சிற்பங்கள் அமைக்கப்படுகின்றன. உலோகம் கல், ஓகேவா? கல் உலோகம் இது இருக்கு பாருங்க. சிற்பிகள் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார்கள்? சிற்பிகள் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகிறார்கள்? கற்கவிஞர்கள் என சிறப்பிக்கப்படுகிறார்கள். கற்கவிஞர். ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 5 மார்க்ஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்.